ஊஞ்சலில் தூங்கிக் கொண்டிருந்த ராமபத்திர ஐயர் விழித்து கொண்டார். சமையலறையில் தாய்க்கும் மகளுக்கும் நடந்த பேச்சை கவனித்தார். வயசு வந்த பெண்ணிடம் வர வர விசாலாட்சி மனநோகும்படி நடந்து கொள்வது அவளுக்கு மிக வருத்தத்தை அளித்தது. காமுவுக்கு சிறு வயதிலிருந்த கலகலப்பான சுபாவமும் குறும்புத்தனமும் மறைந்து போய் எங்கிருந்தோ அடக்கமும் பதவிசும் அவளை தேடி வந்துவிட்டிருப்பதை அவர் உணர்ந்தார். அவள் யாருடனும் அதிகம் பேசாமலும் கலகலப்பாக பழகாமலும் வீட்டை விட்டு அதிகமாக வெளியில் செல்லாமலும் ஒருவித கவலையுடன் இருந்து வருவது அவருக்கு தெரியும். ஊஞ்சலை விட்டு எழுந்தவர் கோபத்துடன் சமையலறை பக்கம் சென்று, ஆமாம், வர வர உன் தொந்தரவு பெருசாக இருக்குதே, பேசாமல் இருக்க மாட்டியா நீ? குழந்தைய சதா ஏதாவது துணப்பிட்டே இருக்கியே என்று மனைவியை பார்த்து இறைந்துவிட்டு கொல்லை பக்கம் சென்றார். கிணற்றிலிருந்து 2 வாளில் தண்ணீர் இறைத்து முகம் கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு மாட்டுக்கொட்டிலில் அவரையே பார்த்து கொண்டிருக்கும் செவிலி பசுவுக்கு புல்லை எடுத்து போட்டார். சிறிது நேரத்திற்கெல்லாம் ராமபத்திர ஐயரும் சங்கரனும் நெடுநாள் பழகியவர்கள் போல பேச ஆரம்பித்தார்கள். இந்த ஊருக்கு வந்தோ நீ நேராக நம்ம வீட்டுக்கு வராம எங்கேயோ போயிருக்கியே, உன் அப்பாவா இருந்தா அப்படி செய்ய மாட்டான் என்று வெகு உரிமையுடன் கடிந்து கொண்டார் ராமபத்திர ஐயர். வந்திருப்பேன் மாமா, பல வேலையை வச்சுட்டு வந்திருக்கேன், நினச்ச போது சாப்பிட்றேன். இதுக்கெல்லாம் சௌகரியமான இடம் ஹோட்டல் தான்னு தீர்மானித்து ராஜம்பேட்டையில் ஹோட்டலில் தங்கியிருக்கேன் என்று மன்னிப்பு கேட்கும் தோரணையில் வினயமாக பேசினான் சங்கரன். இந்த கதையை முழுசாக கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே கீழே இருக்க லிங்குக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.